உங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் எந்த சாதகமான பதிலும் சொல்லவில்லை. ஆபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன்ஸ் இந்த OR இப்படியான விடயங்களை பற்றி சொல்லியிருந்தாலும் கூட இது அனைத்தும் தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்ட சமூகம் முழுமையாக நிராகரித்த பொறிமுறைகள். அதிகார பகிர்வை விடுங்களேன், புதிய அரசியல் அமைப்பு வருமா வராதா? இதுக்கான பதிலடி உங்களுக்கு எதிர்வரும் தேர்தலிலே மக்கள் வழங்குவார் என்றதை சொல்லி ஆணை எல்லாம் தரையில வாக்கு தந்திருக்கிறார்கள். பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றதிலே உறுதியாக இருக்கிறார்கள். கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றே உறுதியாக இருக்கிறார்கள். ஆனா கடந்த காலத்திலே வந்த அனைத்து அரசாங்கம் போல நீங்களும் அதே வேலையை தான் செய்ய போறீங்க என்றதுதான் திட்ட தெளிவாக தெரிகின்றது. இந்த அமைச்சர் அவர்கள் அந்த ஜெனீவாக்கு அமர்வுக்கு சென்ற பொழுது OMP காணாமாக்கப்பட்டுள்ள அலுவலகம், ஆபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன்ஸ் இந்த OR இப்படியான விடயங்களை பற்றி சொல்லியிருந்தாலும் கூட இது அனைத்தும் தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்ட சமூகம் முழுமையாக நிராகரித்த பொறிமுறைகள். அதனை விட்டு வடக்கு மக்கள் உங்களுக்கு ஆணையை தந்திருக்கிறார்கள். வாக்கை ஆணை எல்லாம் தரையில வாக்கு தந்திருக்கிறார்கள், மன்னிக்க வேண்டும். வடக்கு மக்கள் உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே புதிய அரசியல் அமைப்பை பற்றி நீங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் இன்று வரைக்கும் புதிய அரசியல் அமைப்பை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லல. சொன்ன ஒரே ஒரு விடயம், சபாநாயகர் எதிர்க்கட்சி தலைவருடைய பேரை புதிய அரசியல் அமைப்பிலே எதிர்க்கட்சி தலைவர் நிரந்தர தலைவராக தான் போட போறதாக சொல்லியிருக்கிறார். கௌரவ சந்திரசேகரன் அமைச்சர் அவர்கள் வரைய தருகிறார். வடக்கு மக்கள் அமைச்சர் உங்களிடம் எதிர்பார்க்கிறது புதிய அரசியல் அமைப்பிலே தமிழ் மக்களுக்கு அதிகார பகிர்வை பற்றி நீங்க என்ன சொல்ல போறீங்க? சரி, அதிகார பகிர்வை விடுங்களேன், புதிய அரசியல் அமைப்பு வருமா வராதா? வந்தால் அதில் உள்ளடக்கம் என்ன? பொறுப்பு கூறல் விடயத்திலே எந்த முன்னேற்றமும் இல்லை. இன்று நான் இந்த தலைப்பை பேசுவதற்கான காரணம், இன்று மனித உரிமைகள் ஆணைக்குழு என்னுடைய ஒதுக்கீடுகளும் இந்த வரவு செலவு திட்டம் இன்றைய விவாதத்தில் இருக்கின்றது. அப்ப உங்களுடைய அரசாங்கம் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளிலே, I am winding up, அடிப்படை பிரச்சனைகளிலே பொறுப்பு கூறல் விடயம் என்றது மிக பிரதானமான ஒரு விடயம்.
Honorable Rasamanickam, you have exhausted your time.
இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் எந்த சாதகமான பதிலும் சொல்லவில்லை. இதுக்கான பதிலடி உங்களுக்கு எதிர்வரும் தேர்தலிலே மக்கள் வழங்குவார் என்றதை சொல்லி அமர்றேன். நன்றி.
Honorable Dharmapriya Vijay.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.